வணக்கம் ஜோதிட நண்பர்களே. உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கை அமைப்புங்கிறது இருக்கு. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி நம்ம ஜோதிடத்துல தெரிஞ்சு கொள்வோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் இந்த முழு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா 12 ராசிகள், 12 லக்னங்கள், 27 நட்சத்திரங்கள் உள்ளடங்கியதாக இருக்கும். இப்போ 12 ராசிகளுக்கு என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இதைய நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்ல உயர்வுங்கிறது நிச்சயமாகவே அடையலாம். இந்த வீடியோ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Viruchigam விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அதிபதியாக வருவாரு. எல்லா விஷயங்களையும் தீவிரமாகவும் பயமின்றி செயல்படக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அதிக பிடிவாத குணமும் இருந்துகிட்டு வரும். அதே போல இந்த விருச்சிக ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மற்றவங்களோட உணர்ச்சிக்கு மிகவும் மதிப்பு கொடுக்கறவங்களாக இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல எல்லா விஷயத்தையும் சாதாரணமாக இவங்க எடுத்துக்கொள்ள மாட்டாங்கன்னு சொல்லலாம். எப்பவுமே சுறுசுறுப்போடவே செயல்பட்டுக்கிட்டு வருவாங்க. எல்லா விஷயங்களையும் விழிப்புணர்வுங்கிறது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். பொதுவா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா சிம்பிளாக அச்சுறுத்தும் தேல் சிம்பிள் அங்க இருக்கும். இந்த ராசியில பிறந்தவங்க பாத்தீங்கன்னா அமைதியான தன்மை மற்றும் மற்றவர்களை கவரும் வார்த்தைகளை பேசுவதில் பெயர் பெற்றவங்களாக இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த விருச்சிக ராசிக்காரங்க அனைவரையுமே சமமாக நடத்துறவங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு லட்சியம் கண்டிப்பாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும். அதுல எவ்வளவு சவால்கள் வந்தாலும் அதைய எதிர்கொள்ள விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க பாத்தீங்கன்னா மரபு சார்ந்த விஷயங்கள்ல விரும்புறது இல்லைன்னு சொல்லலாம். அதே போல இவங்களுக்கு பாத்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மைகள் அதிகமாகவே இருக்கும். வெற்றிகரமாக இவங்க வாழ்க்கையை உருவாக்கி கொள்வாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட கடுமை உழைப்புனால மட்டுமே இவங்களோட வாழ்க்கை ரொம்பவுமே பிரகாசமாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இயல்பாகவே பாத்தீங்கன்னா இவங்களுக்கு விலை உயர்ந்த கார்கள் மீது பாத்தீங்கன்னா அதிக ஆசைகள் கண்டிப்பாகவே இருக்கும். ஆடம்பரமான விஷயங்கள் மேலேயும் இவங்களுக்கு ஆசைகள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். பல்வேறு வகையான ஆபரணங்கள் அணிய விரும்பக்கூடிய நபர்களாக இவங்க இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இயல்பாகவே இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஹாரர் இல்லைன்னா அட்வென்ச்சர் போன்ற விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே விருப்பங்கள் இருந்துகிட்டு வரும். பொதுவா இவங்களோட பெரிய மைனஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்களோட தைரியத்தையும் சரி, எதிர்த்து நிக்கிற திறமையும் சரி, இவங்க நேரடியாக பயன்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்க வெளி தோற்றத்துல பார்ப்பதற்கு அமைதியாக இருந்தாலும் பாத்தீங்கன்னா இவங்களை எதிர்த்தவங்களை பழிவாங்கும் உணர்வு எப்போதுமே இவங்களுக்கு இருந்துகிட்டு வரும். இவங்களை பழி வாங்கினவங்களுக்காக சரியான நேரத்தை காத்துக்கிட்டு இருந்து அவங்கள பழி வாங்குற தன்மை இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. அதே போல இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா மருத்துவம், ஜோதிடம், அறிவியல், வர்த்தகம் மற்றும் அரசியல் போன்ற துறைகள்ல அதிக வெற்றி வாய்ப்புகள் இவங்களுக்கு இயல்பாகவே கிடைச்சிரும்னு சொல்லலாம். அதே போல வணிக ரீதியில பார்க்கும்போது இவங்களுக்கு பாத்தீங்கன்னா மருத்துவம், மின்சார உபகரணங்கள், அப்புறம் பாத்தீங்கன்னா விற்பனை போன்ற துறையில இருக்கிறவங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். காதல் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு பாத்தீங்கன்னா அன்பு மற்றும் பாசத்திற்கு இவங்க அடிமையாகவே இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க பாத்தீங்கன்னா அன்பை பரிமாறக்கு அதிக நாட்டம் கொண்டவங்களாக இருந்துகிட்டு வருவாங்க. அதே நேரத்துல இவங்களுக்கு காதல் உணர்வும் உணர்ச்சி வசப்பட தன்மையும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். இவங்களோட திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்க பாத்தீங்கன்னா தனது துணையிடமிருந்து தகுந்த திருப்தியான எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல வாழ்க்கை துணை பாத்தீங்கன்னா தங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப வாழவில்லை என்றால் அவர்களிடமிருந்து விலகுவதை பற்றி இவங்க யோசிக்க தொடங்கிடுவாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் எப்பவுமே இருந்துகிட்டு வரும்னு சொல்லலாம். அதே போல இவங்களுக்கு பாத்தீங்கன்னா நண்பர்களுக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா எந்த ராசிக்காரங்கள் அதிக நண்பர்களாக இருக்கக்கூடும்னு பாத்தீங்கன்னா கடகம், துலாம், மேஷம், தனுசு மற்றும் மீன ராசியை சேர்ந்தவங்க பாத்தீங்கன்னா இவங்களுக்கு நட்பு சார்ந்த விஷயங்களை அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வருவாங்க. அதே போல இவங்க எந்த ராசிக்காரங்க கூட கவனமாக பழகணும்னு பார்க்கும்போது மிதுனம் மற்றும் கன்னி ராசியை சேர்ந்தவங்க கிட்ட இவங்க கவனமாக பழகுனாங்கன்னா இவங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே அதிகமாக இருந்துகிட்டு வரும். பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்களோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஹை ஸ்பீடாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. நான் சொல்றது எல்லா விஷயங்களையுமே அப்படிதான் அவங்க செயல்பட்டுக்கிட்டு வருவாங்க. ஆனா இவங்களோட ஸ்பீடுக்கு மற்றவங்க ஈடு கொடுப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா அங்க ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டு தான் இருக்கும். இதுவே இவங்க வாழ்க்கையில சில பிரச்சனைகளை உண்டாக்கிரும். மற்றவங்க வந்து இவங்களை ஈஸியாகவே புரிஞ்சு கொள்ள முடியாது. இவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன செயல்பட போறாங்கன்னு ஈஸியா புரிஞ்சு கொள்ள முடியாது. பொதுவாக அந்த விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உள்ளார்ந்த அர்த்தத்தை கூட ஈஸியாக புரிஞ்சு கொள்ற தன்மைகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அதுக்கப்புறம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி கோபங்கள் கண்டிப்பாகவே வந்துகிட்டு தான் இருக்கும். அதே போல இந்த விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அம்மா மீது அதிக அன்பு எப்பவுமே இருந்துகிட்டு வரும். என்னைக்குமே அம்மாவை இவங்க விட்டே கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். பொதுவா இந்த விருச்சிக ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா தன்னை நினைக்கிறத விட தனக்கு என்ன முக்கியமா தேவைன்னு நினைக்கிறத விட மற்றவங்களுக்கு என்ன தேவை, முக்கியமா அவங்களோட குடும்ப நபர்களுக்கு என்ன தேவைங்கிறது அதிகமாக இவங்க சிந்தனைகள்ல இருந்துகிட்டு வரும். அதே போல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களையும் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க அதிகமாக சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கறவங்களாக இருந்தாலும் கூட இவங்களுக்கு தனிமையாக இருக்கிறதும் அதிகமாகவே பிடிக்கும்னு சொல்லலாம். பொதுவா இவங்களுக்கு பாத்தீங்கன்னா கூட்டங்கள் இருக்கிற இடத்துல இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். பொதுவா விருச்சிக ராசிக்காரங்களோட எண்ணங்கள் என்னன்னா, 1000 பேர் தன்னை சுத்தி இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. தன்னை சுத்தி தன்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரு நபர்கள் இருந்தால் கூட எனக்கு அது போதும், லைஃப் லாங்குமே நான் சொல்றேன், அந்த மாதிரி என்ன புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தங்க இருந்தா போதும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக தான் இருந்துகிட்டு வருவாங்க. ரிசர்ச் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இந்த விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா நான் ஒரு புதுசா ஒன்று கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ரொம்பவுமே சுறுசுறுப்போட செயல்படக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. எந்த ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சாலும் சரி, அதுல கஷ்டங்கள் எவ்வளவு வந்தாலும் சரி, அதுல இருந்து ஒரு பொழுதும் பின்வாங்கவே மாட்டாங்க. குறிப்பா அதுல வெற்றி கிடைச்சாலும் சரி, தோல்வி கிடைச்சாலும் சரி, அந்த செயலை முடிச்சே தீரணுங்கிற எண்ணம் தான் இவங்களுக்கு அதிகமாக இருந்துகிட்டு வரும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இவங்க எந்த அளவுக்கு இவங்களோட உழைப்புகளை போடுறீங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு பண வரவு நிச்சயமாகவே ஏற்படும் சொல்லலாம். இவங்க ஒரு சோம்பேறி கண்டிப்பாகவே கிடையவே கிடையாதுன்னு சொல்லலாம். இவங்களுக்கு உழைக்கிறது தான் அதிகமாகவே பிடிக்கும். அதனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உயர்வுங்கிறது நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். அதே போல இந்த விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம் அதிகமாக கொண்ட நபர்கள்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலும் சரி, அதுல உள்ளார்ந்த அர்த்தம் என்ன இருக்குது, உண்மைத்தன்மை என்ன இருக்கிறதுங்கிறது இவங்க ஈஸியாவே புரிஞ்சு கொள்ற தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அதே போல இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வித்தியாசமாக எல்லா விஷயங்களையும் சிந்திச்சுக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்க கிட்ட இருந்து இவங்க முழுமையாக வித்தியாசமா சிந்திக்கிற திறன் இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. இதுவே பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டு வரும். இவங்களுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஆழமான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். இவங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் புதஞ்சிருக்கும். பொதுவா இவங்களே பாத்தீங்கன்னா இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிற போது நிறைய விஷயங்களை இவங்க ஈஸியாகவே தெரிஞ்சுக்க முடியும். இவங்களோட தந்தையெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகமாக இவங்களுக்கு தேவையான விஷயங்களை சேர்த்து வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இருந்தாலும் பாத்தீங்கன்னா இவங்களோட அப்பா இவங்களை விட மற்றவங்களுக்கு நிறைய உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரங்களோட அப்பா பாத்தீங்கன்னா இவங்களோட குடும்ப நபர்களை விட மற்றவங்களுக்கு அதிகமாக உதவி செய்யும் நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. அதுக்காக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒன்றும் செய்யல அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதே போல விருச்சிக ராசிக்காரங்களோட அப்பா பாத்தீங்கன்னா அவங்களோட உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கறவங்களாக இருந்துகிட்டு வருவாங்க. இவங்களோட அம்மா பாத்தீங்கன்னா இவங்க மீது அதிக பிரியம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க அம்மா மீது அதிக பிரியம் கொண்டவங்களாக இருந்துகிட்டு வருவாங்க. பொதுவா விருச்சிக ராசிக்காரங்களோட வாழ்க்கையே பாத்தீங்கன்னா அம்மா அப்பா கிட்ட இருந்து தான் இவங்களுக்கு அதிக நன்மைகளும் கண்டிப்பா கிடைச்சிக்கிட்டு வரும். இவங்க கிட்ட இருந்தே இவங்களுக்கு சிறிய பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா முக்கியமா இவங்களோட குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல முக்கியத்துவம் கொடுக்காம அவங்களோட குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறவங்களாக இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இயல்பா பார்க்கும்போது வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா டீப் அட்டாச்மெண்ட்டுங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. இவங்களோட குழந்தைகள் அமைப்பு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல குணம் கொண்ட குழந்தை அமைப்புங்கிறது கண்டிப்பாகவே ஏற்படும் சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா குழந்தை அமைப்புனால பல முன்னேற்றமும் மன நிம்மதியும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. பொதுவா விருச்சிக ராசிக்காரங்களோட குழந்தைகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக சப்போர்ட்டா கொடுக்கக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.